வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஐயா நான் இன்று ஒரு பதிவிலே நேரலையிலே வந்திருக்கின்றேன். அதாவது இன்று 3/3/2025. இன்று நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், தற்போது பேசும் பொருளாக போய்கொண்டிருக்கிற விடயம், நம்ம எமது நாட்டிலே, இலங்கை நாட்டிலே தற்போது பேசும் பொருளாக சோசியல் மீடியாவோட, செய்திகளோட, ஊடகங்களோட போய்கொண்டிருக்கிற விடயம், இப்போ புதுசாக வந்திருக்கிற அரசாங்கம் தீவிரமாக செயல்படும் செயல்பாடு, அதாவது ஊழல் ஒழிப்பு திட்டத்திலே மஹிந்த ராஜபக்ச குடும்பம் மட்டுமின்றி இன்றைக்கு பல சூட்டுச் சம்பவங்கள், ஒரு சில சூட்டுச் சம்பவங்களுக்கு போலீஸ் மா அதிபர் அவர்கள் வந்து துணையாக இருந்ததாக, புலனாய்வு அதிகாரிகள், குற்றத்தடுப்பு புலனாய்வு அதிகாரிகளும் துணையாக இருந்ததாக இப்போ போலீஸ் மா அதிபர் அவர்கள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார் இருக்கின்றார்கள். உண்மையிலே நல்ல விஷயம். இன்றைக்கு போலீஸு இராணுவத்தினர் இன்றைக்கு நீண்ட காலம் 30 வருஷ போராட்டத்திலே இருந்து ஈடுபட்டிருந்த அந்த போராட்டத்தில் ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ 5 வருஷமோ 10 வருஷமோ இராணுவத்தில் இருந்தால் இராணுவ சிப்பாயாக இருக்கலாம், அதிகாரிமாராக இருக்கலாம், இராணுவ விசேட பயிற்சி பெற்றவங்க குமாண்ட அணியில் இருந்தவர்கள் SDF பண்ணுறது, அதே மாதிரி புலனாய்வு அதிகாரிமார், அதே மாதிரி போலீஸ் மாதிபர் அவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து நீண்ட நோக்கத்தோடு இருந்தவர்கள். நம்ம நாட்டில் ஒரு யுத்தத்தை முடித்து ஒரே நாடாக கொண்டு வரணும்னு சொல்லி செயல்பட்டவர்கள் அனைவரும் இன்றைக்கு திருட்டு சம்பவங்கள்லையும் கொலைகள்லையும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அப்போ இது வந்து உண்மையிலே இப்போ வந்த புதுசாக வந்த அரசாங்கம் அதை தீவிரமாக ஆராய்ஞ்சி அவர்களை பழைய குற்றச்சாட்டிலிருந்து இப்போ புதிய குற்றச்சாட்டு இருக்கிற வரைக்கும் அதை ஒவ்வொரு ஜாயிண்டாக ஒரு ஆள் பிடிபட அதிலிருந்து அந்த லிங்க் அப்படியே கொண்டு போய் இன்றைக்கி போலீஸ் மாதிபர் வரைக்கும் ரொகான் குணவர்த்தன என்ற ஒரு போலீஸ் மாதிபர், முன்னாள் போலீஸ் மாதிபர் வரைக்கும் இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்குது. அவரோட சேர்ந்து 4-5 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்குது. உண்மையிலே அதே மாதிரி இப்போ மஹிந்த ராஜபக்ச குடும்பத்திலேயும் நேரத்தோடு இருந்த மஹிந்தாட அம்மான் கடற்படை அதிகாரியாக இருந்த, தளபதியாக இருந்த கடற்படை இதில் இருந்த யோசித்த ராஜபக்ச அவர்கள் வந்து, அடுத்தது நவமல் ராஜபக்ச அவர்கள் வந்து இன்றைக்கு ஊழல் திட்டத்திலே வந்து ஊழல் அவர்கள் செய்ததாக இன்றைக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள் தமையனும் தம்பியும். அப்படியே இன்றைக்கு தொடர்ந்து கொண்டே போகுது. அதே மாதிரி இப்போ அடுத்த கட்டம் புள்ளியான் கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற முன்னாள் முதலமைச்சராக இருந்த புள்ளியான் அவர்கள், அதுக்கு முதல் காலத்தில் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்தவர். தற்போது அபிவிருத்தி குழு நம்ம கடந்த காலம் அரசாங்கம் இருக்க அபிவிருத்தி குழு தலைவராகவும் இருந்தவர் கிழக்கு மாகாணத்தில், மட்டக்களப்பு மாவட்டத்தில். இப்போ தற்போது அவர்களையும் ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. அதாவது 588 கோடி சொத்துக்கு சொத்து அவர் தலைமையில் அவருக்கு இருக்கின்ற மாதிரி இப்போ ஊழல் ஒழிப்பு குற்றச்சாட்டில் கணக்கு மதிப்பீடு செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு இப்படியே தொடர்ச்சியாக செய்து கொண்டு போகிறார்கள். உண்மையிலே இப்போ தற்போது வந்த அரசாங்கம் செய்கிற விடயம் நல்ல விஷயம், இல்லையென்று இல்லை. ஆனால் இதால் எங்களோட மக்களுக்கு, இன்றைக்கு வாக்களித்த மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை. இப்போ ஊழல் ஒழிக்கிறது, முன்னாள் ஆட்சியில் இருந்தவர்கள் அதுக்கு முன்னால் ஆட்சியில் இருந்தவர்களை அரெஸ்ட் பண்ணுறது, இந்த போலீஸ் மாதிபர் அந்த கொலை, போதை பஸ்ட்டு, கடத்தல், மற்றது அதாவது என்ன வேறு வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் அவர்களை அரெஸ்ட் பண்ணுறது, நம்ம இராணுவ அதிகாரிமார், இராணுவ சிப்பாய்மார் நம்ம காசுக்கு ரேட் பேசி இப்போ கடந்த நீதிமன்றத்தில் நடந்த கொலையை போல் பாதாள உலக கோஷ்டிக்கும் அவங்களுக்கும் உள்ள நடைபெறுகின்ற சூட்டு சம்பவங்கள், இதுக்கு உடந்தையாக இருக்கிறவங்கள அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டு அந்த நாட்டை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரதில் எங்களுக்கு அரசாங்கத்துக்கு அதில் முழு பங்கு இருக்குது. அரசாங்கத்துக்கு அதில் 100க்கு 100% நன்மை கிடைக்கும். இந்த நாட்டில் ஒரு ஆயுத கலாச்சாரம், ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுறவங்கள் அனைவரையும் நாங்கள் இனி இயங்க விட மாட்டோம். பாதாள உலக கோஷ்டி உட்பட இதுக்கு உடந்தையாக இருக்கிறவங்கள அனைவரையும் அரெஸ்ட் பண்ணி நாங்கள் நீதிமன்றத்துக்கு முன்னிலையில் கொண்டு வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம்ன்றதில் அரசாங்கம் தெளிவாக இருக்குது. அது ஓகே, அது விருப்பம். ஆனால் இதால் எங்களோட மக்களுக்கு என்ன லாபம்? அரசாங்கம் ஒன்றை விளங்கிக்கொள்ளணும். இப்போ தற்போது வந்த அரசாங்கம் இது வந்து இந்த அரசாங்கத்துக்காக தான் இந்த பதிவு அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு. உண்மையிலே இன்றைக்கு நீங்கள் வந்த வரத்தில் இப்போ ஊழல் ஒழிப்பு, அப்போ இன்றைக்கு வந்து கடந்த ஆட்சியாளர்கள், ஜனாதிபதி, பிரதமர்கள் போன வெளிநாட்டுக்கு சென்று வந்த இதில் வந்து தற்போது நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போய் வந்த சில விவரம்னா இன்றைக்கு என்ன நேற்றைய முன்தினம் பார்லமெண்டத்திலே வாசிக்கப்பட்டிருந்தது பிரதமர் அவர்களால். ஒவ்வொரு ஜனாதிபதி அவர்களும் ஒவ்வொரு நாட்டுக்கு போய் வந்ததில் மில்லியன் கணக்கில் செலவு போயிருக்குது. தற்போது இப்போ வந்திருக்கிற ஆட்சி ஜனாதிபதி அவர்களுக்கு குறைஞ்ச அளவு இவ்வளவுதான் செலவு போயிருக்குண்டு. அதிலெல்லாம் இப்போ குற்றச்சாட்டு இப்போ பார்லிமெண்டத்திலே வாசிக்கப்பட்டு அதெல்லாம் நல்ல விஷயம். அந்த இன்றைக்கு மக்களில் நிதி இன்றைக்கு உண்மையில் இலங்கையிலே இருக்கின்ற, அதாவது வடக்கு கிழக்கு தாய நிலப்பரப்பாக இருந்தாலும் நாடென்ற ரீதியில் இலங்கை நாடு, அந்த அடிப்படையில் இருக்கின்ற ஒவ்வொரு இலங்கை பிரஜை பெற்றவர்கள் அனைவரும் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு கடன்காரனாக தான் இருக்கின்றார்கள். இன்றைக்கு மக்களில் வரி பணத்தில் தான் இன்றைக்கு அரசாங்க அதிகாரியார் மாதிரி, உத்தியோகத்தர் மாதிரி, இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி, அரசியல்வாதி மாதிரி, ஏன் ஜனாதிபதிக்கு கூட மக்களில் வரி பணத்தில் தான் சம்பளம் போகுது. அப்போ இதில் அனாவசியமான செலவுகள் போகாமல் அதில் மிச்சம் பிடிச்சி நம்ம நாட்டில் அந்த அபிவிருத்திகளுக்கு அதில் மிச்சம் பிடிச்சி பொருளாதார தடையை நீக்கி அத்தியாவசிய பொருட்களுக்கு விலையை குறைச்சி, நம்ம நிதி இருந்தால் விலையை குறைக்கலாம் தானே, கடன் இருக்கிறபடியாக தானே விலையை கூட்ட வேண்டியது. ஒரு வாகனம் வந்தாலும் எல்லாத்துக்கும் டேக்ஸ் கூட்ட வேண்டியது நிதி இல்லாத பிரச்சனை தானே. அப்போ அதில் மிச்சம் பிடிச்சி இத்தனை மில்லியன் இத்தனை கோடி ரூபா நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இன்றைக்கு நாங்கள் செலவை மட்டுப்படுத்தி வச்சுருக்கிறோம். அதால் பெட்ரோலுக்கு விலை, எரிபொருளுக்கு விலை குறைச்சி, அத்தியாவசிய பொருட்களுக்கு விலை குறைச்சி நாங்கள் மக்களை சுமூகமான வாழ்க்கைக்கு கொண்டு வரோம்னு சொல்லி சொல்லலாம். இதை விட்டுட்டு அரசாங்கம் செய்கிற சரியான பிழை என்னென்றால், தற்போது இன்றைக்கு வந்து கடந்த ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நாடு பத்தி எரிஞ்சு யாருமே பொறுப்பெடுக்க இல்லாத நிலைமை. அந்த நேரம் என்ன எங்களுக்கு மஹிந்தாவும் ஒன்று தான், ரணிலும் ஒன்று தான், மைத்திலியும் ஒன்று தான். ஏன் அதுக்கு முதல் இருந்த ஜனாதிபதி மாரும் எல்லாரும் கடந்த காலம் இருந்த ஜனாதிபதி மாரும் எல்லாம் ஒன்று தான். இப்போ வந்திருக்கிற அனுர திசாநாயக்கா அவர்களும் ஒன்று தான். எங்களுக்கு எல்லாம் சிங்களவர் தான் ஆட்சி செய்கிறாங்க. இதால் தமிழருக்கு எந்த நன்மையும் இல்லை. ஆனால் சில விஷயத்தை பேசி தீர்க்கக்கூடிய விடயங்களை இருக்குது ஒவ்வொரு ஆட்சியாளர் மாதிரியும். அந்த விடயத்தில் பேசி தீர்க்கக்கூடிய விடயத்தில் இப்போ அனுரகுமார திசாநாயக் அவர்கள்ட்ட பேசி தீர்க்க இயலாது. தமிழர் பிரச்சனையை ஒரு காலமும் பேசி தீர்க்க இயலாது. என்னென்னா அவர் வந்து முற்போக்கு அரசியல்வாதி, அதாவது ஒரு இடதுசாரியாக இருந்து வந்தவர். தான் வந்து நினைச்சதைத்தான் செய்து கொண்டு போவார். அந்த பேசி தீர்க்கிற அளவுக்குன்னா ஊழல் அண்டுவார், லஞ்சம் அண்டுவார். இன்றைக்கு ஒரு அத்தியாவசிய விடயம் சம்பந்தமாக இல்லை மக்களில் பிரச்சனைகள் சம்பந்தமாக அவங்களுக்கு ஒரு இப்படி ஒரு திட்டத்தை செய்யணும்னா அதுவும் லஞ்சம் இருக்குண்டுவார். அப்போ அதாவது இப்போ யாழ்ப்பாணத்தில் அவற்றை பிரச்சாரத்துக்கு பஸ்ஸில் கொண்டு வந்து இறக்குனவங்களுக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி போத்தல் கொடுக்குறதுக்கு 50 ரூபா செலவுன்னு சொல்லி பார்த்தாலும் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தண்ணி போத்தல் கூட கொடுக்கல. ஆனால் மக்கள் வாக்களிச்சது அவருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் எங்களை தமிழர் பிரச்சனையை பேசி தீர்க்கிற அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு அவர் மூலமாக எதுவும் செய்ய இயலாது என்றால் அவர் ஒரு முற்போக்கு அரசியல்வாதி ஜனாதிபதி அவர்கள். அந்த அடிப்படையில் அவருக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நாங்கள் 30 வருஷ காலம் எங்கட மக்களுக்காக ஆயுதம் தூக்கி போராடின நாங்கள் எங்கட மக்களில் விடுதலைக்காக ஒரே நாட்டில், எங்கட நாட்டில் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை. எங்கட நாட்டில் இப்போ தமிழ்ச்செல்வன் சொல்கிறது போல் நாங்கள் எங்கட நாட்டில் சுயமாக வாழணும், எங்கட நாட்டில் நாங்கள் சுயமாக வாழணுமென்று சொல்லி தான் நாங்கள் ஆயுதம் தூக்கி எங்கட மக்களுக்காக நாங்கள் போராடினோம் நாங்கள். அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் இப்போ மக்கள் படுற, மக்கள் வாய்க்குள்ளே முணுமுணுக்கிறது, மக்கள் பேசுகிற விடயத்தையும் நாங்கள் இப்போ அரசியல் செய்ய எங்களுக்கு எங்கள் மத்தியிலேயே மக்கள் சொல்கிறாங்க, இந்த ஆட்சி கவுண்டு போயிடும். என்னண்டா வேறு எடுத்த எடுப்பில் வந்து ஊழல் ஒழிக்கிறோம் ஊழல் ஒழிக்கிறோம்னு சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ணுறது இவனை அரெஸ்ட் பண்ணுறான், அந்த அப்படி இப்படியான விடயத்தில் தான் ஈடுபடுற இப்போ வந்திருக்கிற ஜனாதிபதி அவர்கள். ஆனால் மக்கள் விஷயத்தில் அவர் பூஜ்ஜியம். அதாவது ஒரு இன்றைக்கு 3000 ரூபா சம்பளம் கூலி வேலை செய்கிறவன் வாழ இல்லாமல் இருக்குது. அத்தியாவசிய பொருட்கள் இந்த கொரோனா பிரச்சனைக்கு பிறகு விலை கூடப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் இதுவரைக்கும் விலை குறைக்கப்படலை. அது அரிசியாக இருக்கலாம், உப்பாக இருக்கலாம், சீனியாக இருக்கலாம், பருப்பாக இருக்கலாம், சோப்பாக இருக்கலாம், ஏன் பெட்ரோல் மண்ணெண்ணையாக இருக்கலாம், எரிபொருட்களாக இருக்கலாம். இன்றைக்கு 380 ரூபா விற்ற பால்மா இன்றைக்கு 1000 சொச்சம் ரூபாய்க்கு வந்திருக்கு. இந்த அங்கே அதில் கூட ஒரு 500 ரூபா விலை குறைக்க இல்லாத அரசாங்கம் இன்றைக்கு இவர் வந்த உடனே, இப்போ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்த உடனே இன்றைக்கு மக்களில் மனதை மக்களால் 159க்கு மேற்பட்ட வாக்கு ஆசனம் எடுத்து இன்றைக்கு பார்லமெண்ட்டை 3/2 பெரும்பான்மை எடுத்து இன்றைக்கு மக்கள் நம்பினது. இன்றைக்கு இவர் வந்தால் பொருளாதார தடை நீக்கப்படும், எல்லாம் செய்யும், நாங்கள் சுமூகமாக வாழலாம். இனி இப்போ வெளி ஊழல்வாதிகள்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டு வந்தால் இன்றைக்கு அத்தியாவசிய பொருட்களுக்கு விலைகள் குறைக்கப்படும், மக்கள் சுமூகமாக வாழலாம்னா மக்கள் நம்பிக்கை, ஏதோ ஒரு நம்பிக்கையில் வாக்களித்தவங்க. ஆனால் தமிழ் மக்களுக்கு பூஜ்ஜியம். தமிழ் மக்களுக்கு உற்று துளி கூட தமிழ் மக்களில் லட்சியம் நிறைவேறாது. ஆனால் ஊழல் ஒழிச்சு கொண்டே இருப்பார். சிங்கள ஆட்சியாளர் கடந்த ஆட்சியாளர்களை பிடிச்சி ஊழல் ஒழிச்சு ஒழிச்சு அவங்க செய்த குற்றங்களை கொண்டு நீதிமன்றத்தில் இருந்து அவங்கள பிடிச்சி உள்ளே போட்டு பிறகு வேறு 5 வருஷம் முடிய திரும்பி வர ஆட்சியாளர் வேறு ஜேபியோட இருந்து அனுரையோடு இருந்து செயல்படுறார்கள், அவ்வளோ வரையும் ஊழல் என்று உள்ளுக்கு தூக்கி போடுவாங்க. இப்படித்தான் 1948ஆம் ஆண்டுலேருந்து இன்றைக்கு வரையும் செய்கிற ஆட்சியாளர் இலங்கையில் இப்போ சர்வதேச நாடும் இது விளங்கிக் கொள்ளணும். இன்றைக்கு இலங்கை நாட்டில் வந்து ஆட்சி செய்கிறவங்கள் வந்து தமிழ் மக்களுக்காக ஆட்சி, இந்த அதாவது நாட்டு மக்களுக்காக ஆட்சி செய்யலை. நம்ம ஏனைய நாடுகள், சர்வதேச நாடுகள், ஏனைய நாடுகள் முழுக்க மக்களுக்காக ஆட்சி செய்கிறாங்க. மக்களுக்காக சிவில் நிர்வாகம், மக்களுக்காக இராணுவம், மக்களுக்காக நாட்டை பாதுகாக்கணுமென்றுக்காக புலனாய்வு வேலையில் அந்த சிவில் சட்ட திட்டங்கள் சகலது மக்களுக்காக செய்கிறாங்க எல்லா நாட்டிலையும். ஆனால் இங்கே வார ஆட்சியாளர் இலங்கையில் இன்றைக்கு 76 வருஷங்கள் ஆகின்ற நிலைமையிலையும் மாறி மாறி வார ஆட்சியாளர்கள் செய்கிற விடயம் என்னென்னா, அந்த ஆட்சியாளர் இப்போ இருக்கிற ஆட்சியாளர் இந்த கடந்த ஆட்சியாளர் அவங்கள குற்றத்தை சாட்டி அவங்கள பிடிச்சி நீதிமன்றத்தில் கொண்டு வந்து ஊழல் ஒழிப்பு அது அவங்க மேலே குற்றத்தை போட்டு அவங்கள்ட்ட இருக்கிற சொத்துக்களை பறிமுதல் செய்து எல்லாம் செய்து, ஆனால் மக்களுக்கு இதில் லாபம் இல்லை. எல்லாம் செய்து அரசாங்க உடைமையாக சொத்துக்களை கொண்டு வர்றது கொண்டு வந்த முடிய இந்த 5 வருஷம் வரக்க மக்களில் கையில் தான் இருக்கு ஆட்சி. இவங்க ஆட்சியாளர் நினைக்கிறான் 5 வருஷத்துக்கு தாங்கள் எல்லாம் செய்தால் அடுத்த 5 வருஷம் இருக்கலாம். இல்லை, மக்கள் இந்த 5 வருஷத்துக்கு அவங்களோட அத்தியாவசிய பொருட்கள் விலை குறைப்பும் தாங்கள் சுமூகமாக எங்களோட மக்கள் நாட்டு மக்கள் வாழ்கிற நிலைமைக்கு வந்தால் தான் மக்கள் அடுத்த நேரம் ஆட்சியாளரை விரும்புவார்கள். ஆனால் இது அப்படி இல்லை. இவங்கள் வந்தோடனே மலம் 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 மலாண்டு மொக்குத்தனமான ஒரு செயல்பாடுகளை செய்து டப்புன்னு என்ன செய்கிற, ஆட்சியில் முதல் கடந்த ஆட்சியாளர் மேலே கையை வச்சு அவங்கள ஊழல் குற்றச்சாட்டுண்டாக்கா அவங்கள் என்ன செய்கிற, வெளியில் போயிட்டு இன்றைக்கு எல்லாரும் எல்லாம் மண்டை பழத்தவங்க எல்லாம் ரணில், மைந்த, மைத்திலி, ஜிஎல் பீலிசியாக்கள் எல்லாம் மண்டை பழத்தாக்கள் எல்லாரும் இன்றைக்கு வெளியில் சந்திரிக்கா எல்லாரும் வெளியில் இருந்து இப்போ இந்த ஆட்சியை கவுக்கிறதுக்காக பல திட்டங்கள், அதோட தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த மண்டபலத்தாக்கள் எல்லாரும் இருந்து இப்போ பார்த்து கொண்டிருக்கா இந்த விதமாக இந்த ஆட்சியை கவுக்கலாமட்டு. ஆரம்பத்தில் அந்த கேஸ் படிச்சது அதே மாதிரி சில சில திட்டங்களை மண்டபலத்தாக்கள் எல்லாம் ஐடியா போட்டு கொண்டிருக்காங்க. அப்போ போட்டு கொண்டு இருக்கக்குள்ள இவர் ராஜதந்திரமாக அந்த ஆட்சியாளருக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இல்லை. அப்போ ராஜதந்திரம் அணுகிறண்டா என்ன சொன்னோம், மண்டபலத்தாக்கள் எல்லாரையும் வெளியே தள்ளிட்டோம்னா அவங்க மேலே இப்போ ஊழல் குற்றச்சாட்டை வைக்கக்கூடாது. உண்மையில் ஒரு ஆட்சி நடத்துகிறேன்டா இப்போ ஊழல் குற்றச்சாட்டு வைக்காமல் 2 வருஷம் நாட்டு 5 வருஷம் இருக்குது தானே, 2 வருஷம் மலமலன்ட்டு வந்து இருக்கிற நிதிகளையும் வெளிநாட்டில் உள்ள IMF நிதி அது இது எல்லாம் சர்வதேச நாட்டிலேருந்து நிதிகளை பெற்றுக்கொண்டு நாட்டை அபிவிருத்தி செய்யணும். 2 வருஷம் நாட்டை அபிவிருத்தி செய்து, அதாவது இன்றைக்கு பால்மா, அதாவது இப்போ அத்தியாவசிய பொருட்களுக்கு விலைகளை குறைச்சி மக்கள் மனதில் இடத்தை பிடிக்கணும். அந்த விவசாயத்துக்கு பசலை எண்ணெய்களுக்கு விலைகளை குறைச்சி, எரிபொருட்களுக்கு அதுக்கு எரிபொருட்களுக்கு விலையை குறைச்சி, அது உண்மையாக அன்றாடம் குடிக்கிற மக்கள் குடிக்கிற ஒரு தேநீர், பால் தேநீர், அதுக்கு கூட அந்த பால்மா கூட இன்றைக்கு அதுக்கு ஒரு 200-300 ரூபாய் விலையை குறைச்சி இப்போ 1000 ரூபாய்க்கு மேலே விற்கிது. விலையை குறைச்சி அப்படி அந்த அத்தியாவசிய பொருட்களுக்கு விலையை குறைச்சி ஊக்குவிப்பு, விவசாயத்துக்கு ஊக்குவிப்பு கொடுத்து, கடத்தொழிலுக்கு ஊக்குவிப்பு கொடுத்து, சகல இதுக்கு நாட்டில் அபிவிருத்திக்குரிய ஊக்குவிப்பெல்லாம் கொடுத்து, கொஞ்சம் லோன் திட்டங்களை கொடுத்து, புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு அந்த போராளிகளில் மனதில் இடத்தை பிடிச்சி அவங்களுக்கு ஒரு தொழில் திட்டங்களை உருவாக்கி, அவங்களுக்கு இன்றைக்கு வரவு செலவு திட்டத்தில் நிதியை ஒதுக்கி வடக்கு கிழக்கில் அவங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி அப்படி செய்து இந்த கொண்டு வரக்குள்ள ஒரு 2 வருஷம் கொஞ்சம் நாடு அபிவிருத்தி அடைஞ்சிடும். அதுக்கு புறம் என்ன செய்யணும், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த ஆட்சியாளர்மார் விட்ட ஊழல்களில் கை வைக்கணும். அதுக்கப்புறம் அப்போ என்ன செய்யும் மக்கள், என்ன செய்யும் மக்கள் சுமூகமான வாழ்க்கைக்கு வந்துடுவாங்க. அப்போ சுமூகமான வாழ்க்கைக்கு வரக்க அதுக்கப்புறம் 2 வருஷத்துக்கு அப்புறம் ஊழலில் கை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டம் கட்டமாக அவங்களோட ஊழல்களை நிரூபித்து சட்ட ரீதியாக அவங்கள்ட்ட இருந்த சொத்துக்களை பறிமுதல் செய்து அதை அரச உடைமையாக்கி அதை வந்து எங்களோட நாட்டில் அபிவிருத்திகளை செய்கிறதுக்கு திட்டங்களை செய்து வரக்கு 2 வருஷம் கடந்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் அந்த 3 வருஷத்துக்குள்ளேயும் மக்கள் முழுக்க இந்த ஆட்சியாளர்களை திரும்பிடுவாங்க. அட இந்த உண்மையாக நல்லா தான் நடக்குது, இன்றைக்கு எங்களுக்கு இப்போ வந்த ஆட்சியாளர் நாங்கள் எதிர்பார்த்தது போல் மக்கள் மனதில் இடத்தை பிடிச்சி இன்றைக்கு பொருளாதார அபிவிருத்தி உருவாக்கி அத்தியாவசிய பொருட்களுக்கு விலையை குறைச்சி இன்றைக்கு திட்டமாக போகுது. இந்த 2 வருஷம் கடந்தோடனே ஊழலில் கை வச்சு அப்படியான வேலை திட்டத்தை நடக்குதுன்னொடனே அடுத்த 5 வருஷம் இருக்கிறதுக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு மக்களால் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஆனால் அதை தவற விட்டுட்டார்.
இனி கஷ்டம். என்னடா அவர் வந்த உடனே முழு ஏம் 100க்கு 200 வீதமான ஏம் ஊழல் என்றதை ராஜபக்ச குடும்பத்தை பழி வாங்கணும் என்று அந்த நாட்டுக்கு அவர் ஆட்சியை பிடிச்சது. ராஜபக்ச குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு அனுரையை விட எங்களுக்கு 1000 வீதம் விருப்பம். ஏன்னா ராஜபக்ச குடும்பத்தால் எங்களை தமிழ் மக்கள் அழிஞ்சது. இன்றைக்கு பாலச்சந்திரன் உட்பட இன்றைக்கு இசைப்பிரியா ஒரு ஊடகவியலாளர், ஒரு செய்தி வாசிக்கிற புள்ள, அந்த பிள்ளைக்கு எனக்கு அண்மையில் தான் ஒரு ஆள் இப்போ சொல்லியிருந்தார் வெளிநாட்டிலிருந்து, இராணுவத்தின ஒரு இராணுவ அதிகாரி சொன்னதான், நூற்றுக்கணக்கான போராளிகளை பிடிச்சி ஜட்டியோட கையை கட்டி வச்சிருந்தா அந்த நூற்றுக்கணக்கான போராளிகளுக்கு மத்தியில் 50க்கு மேற்பட்ட இராணுவத்தினர் அந்த இசைப்பிரியாவுக்கு ரேட் பண்ணவங்களாம். ஒவ்வொரு ஒரு ஆள் போ ஒரு ஆள், ஒரு ஆள் போ ஒரு ஆள். அப்போ இவங்க எவ்வளோ கேடு கட்ட ராஜபக்ச குடும்பம். இதை என்ன இன்றைக்கு பார்லமெண்டத்திலே இதுவரைக்கும் இருந்த ஆட்சியாளர்களை விட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இசைப்பிரியாட படுகொலை இன்றைக்கு பாலியல் துஷ்பிரயோகம் செய்த படுகொலை ஏற்றுக்கொள்ள முடியாது. 50 பேருக்கு மேற்பட்ட இராணுவத்தினர் அந்த பிள்ளைக்கு உடலுறவு ரீதியாக பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறான். வலிக்குது கேட்க. இன்றைக்கு எங்கட போராளிகள் முழுக்க ஜட்டியோட வச்சு கையை கட்டி வச்சு சரணடைஞ்சது புறம் சுட்டிருக்கான். இன்றைக்கு அதில் ஆறு எடுத்து போராளிகள் புலிகள் நின்று அடுத்தவங்க வீடியோ எல்லாம் இராணுவம் எடுத்து தான் இன்றைக்கு சணல் போ அங்கே இந்த வெளிநாட்டுக்கு வித்தவங்க இராணுவ அதிகாரி மேல். அப்போ இந்த குற்றம் யார் இல்லை இருக்குது, இராணுவ அதிகாரி மேலே தான் பிடிக்கணும். நீங்கள் செய்கிறது நீங்கள் குற்றம், அதை வெளியே கொண்டு வர்றது நீங்கள். ஆனால் இதை கதைக்கிறவங்களை, இதை வெளிப்படையாக பார்க்குறவங்களை பிடிச்சி மோகனுள்ள ஒன்றும் செய்யலாது. இந்த 100 பேரை கையை கட்டி வச்சு சுடுறாங்களண்டா புலிகள், சரணடைஞ்ச புலிகள், அதுக்குள்ளே இருந்த இராணுவம் தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கு. அவங்கள தான் தேடி பிடிக்கணும் என்று நான் இதில் சொல்லிக்கொண்டு, உண்மையில் ராஜபக்ச குடும்பத்தை பழி வாங்குறது எங்களுக்கு விருப்பம். ஆனால் இந்த இப்போ வந்திருக்கிற அரசாங்கம், அனுர அரசாங்கம் மூளை இல்லாமல் செயல்படுது. மக்கள் மனதில் இடத்தை பிடிச்சி இன்றைக்கு அரசியல் கைதிகளில் விடுதலை செய்து தமிழ் மக்கள் வடக்கில் வாக்களிச்சாங்க. உங்களுக்கு கிழக்கில் கிடைக்காது. இனி இப்போ பிரதேச சபையிலையும் அப்போ அது பார்லமெண்டத்துலேயும் இப்போ சொல்கிறார் ஜனாதிபதி அனுரைக்கும் தெரியும், கிழக்கில் வாலாட்டையில் கிழக்கில் எல்லாரும் சொல்கிறாங்களே தான், கிழக்கில் கருணா ஒரு ஆள் தான் அப்படி இப்படி என்று துரோகி, அதால் கிழக்கு மக்கள் கருணாவை கொள்றதுக்கும் ரெடியாக தான் இருக்குது. கிழக்கு மக்கள் அப்படி தான் இருந்தது. கிழக்கு மக்கள் இன்றைக்கும் இதே சுத்தியோட இருந்து செயல்படுறாங்க, சோரம் போகல. அரசாங்கம்னா வெறுப்பு. ஏன்னா ஒரு வீட்டில் 5 6 போராளிகள் முழுக்க மட்டக்களப்பு பார்க்கலாம், கரடிய நாடு, வவுணதீவு அங்கஞ்செல்லாம் போய் பாருங்க, பொத்துவில் வரைக்கும் போய் பாருங்க. ஒரு வீட்டில் தகப்பனை 90ஆம் ஆண்டு இராணுவம் கடத்தி தகப்பன் இல்லை, சாப்பாடு கொண்டு வந்ததில்லை. அதே மாதிரி பிள்ளைகள் 4 பேர் 3 பேர் வீரச்சாவு, அதே வாகர அங்கஞ்செல்லாம் ஃபுல்லாக போராளிகள் தான். அவங்க இன்றைக்கும் பற்றோடான் இருக்கிறாங்க. ஆனால் வடக்கில் புலம்பெயர்ந்த மக்கள் காசு அள்ளி அள்ளி கொட்டணும்னு. ஆனால் இதில் இது பிரேசவாதம் இல்லை, புலி கதைக்குது.
நாங்கள் புலி, நாங்கள் கதைக்கலாம், எங்களுக்கு உரிமை இருக்குது. எந்த அரசியல்வாதிமாருக்கும் உரிமை இல்லை, எந்த யூடியூப்காரங்களுக்கும் உரிமை இல்லை. அடித்து சொல்கிறேன் நான், எங்களை தவிர எவனுக்கும் உரிமை இல்லை கதைக்கிறதுக்கு. ஏன்னா போராடி இருக்கிறோம். நீங்கள் இப்போ தான் யூடியூப்லேயும் உங்களோட அரசியல்வாதி பின்னாலும் பால் பிடிச்சி கொண்டு திரிகிறீங்க. நாங்கள் இப்பயும் ரெடி, எல்லாம் ரெடி. நீங்கள் நினைக்கக்கூடாது நாங்கள் எல்லாம் அழிச்சிட்டு இருக்கிறோம்ண்டு. ஆனால் இன்றைக்கும் மனதில் எதுக்கும் தில்லாதான் இருக்குது. ஆனால் ஜனநாயக ரீதியாக நாங்கள் குரல் கொடுக்குறோம். உண்மையாக நடந்தது. அதுக்காக நான் சொல்கிறேன்டா, வட மக்களில் மனதை ஈஸியாக அரசாங்கம் கொண்டு போயிட்டு இப்போ நேற்று வந்த ஒரு அவங்களை யூடியூப்காரங்கள் வளர்த்து அவங்கள்டைக்கு இப்போ யூடியூப்பில் வளர்கிறவங்க கதைக்கிற அளவுக்கு இருக்குது. நாங்கள் தேசிய கொடியும் தமிழர்களும் சிங்க கொடியும் அது கடந்த காலம் தான் இருந்தது பிரச்சனை. இப்போ நாங்களெல்லாம் உண்டா இருக்கணும். நாங்கள் சிங்க கொடியை தூக்குனா என்ன? அவங்களுக்கு வரலாறு தெரியுமா? இப்போ இருக்கிற யூடியூப்காரங்களுக்கு தொப்பியை இப்படி ரவுடி மாதிரி போட்டுக்கொண்டு அந்த என்ன பேர் கிருஷ்ணாண்டு 4 பேர் வெறிகாரன் மாதிரி எந்த அந்த என்ன குடு அடிக்கிறாங்களோ அப்படி கதைக்கிறேன். அன்றைக்கு டிக்டாக்ல பார்த்தேன். அப்போ பார்த்தால் ஒரு பொம்பளை கேள்வி கேட்குறாள், நீ என்னை பற்றி இப்படி பிள்ளையாக என்ன மாதிரின்னு சொல்லி. ஓ விளங்கல்ல எனக்கு, விளங்கல, என்ன சொல்கிறீங்க திரும்ப திரும்ப அந்த விஜய் ஒரு போக்கிரி படத்தில் வர சொன்ன என்னத்துக்கு அவ்வளவு கதையும் கேட்டுக்கொண்டு அது இல்லை வர சொன்ன என்னத்துக்குன்னு சொல்லி போக்கிரி படத்தில் விஜய் கேட்குற மாதிரி அவன் கேட்குறான். அந்த கிருஷ்ணான்றவன் ஒரு பொம்பளை கிட்ட அவள் கேட்குறாள், என்னை பற்றி நீ பிள்ளையா கேட்ச நீ என்னத்துக்காக பிள்ளையா கேட்ச நீ என்று சொல்லி கேட்குறாள். அதெல்லாம் நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்போ இவங்களுக்கு அந்த புலியிற அருமை தெரியாது, வரலாறு தெரியாது. அப்போ அவர் இன்றைக்கு நேற்று முளைச்ச காளான் அவர் கிருஷ்ணா என்பவர் அந்த யூடியூப்பில் இருக்கிற சொல்கிறார், அது கடந்த காலம் முடிஞ்சு இப்போ நாங்கள் எனக்கு தெரியாது, நான் போய் சிங்க கொடி பிடிச்சோம், இப்போ நாங்களெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். அடே உண்டா அப்பன் போராடினவனா, உண்டா அம்மா வீட்டில் யாரும் சகோதரங்கள் போராடி இழந்தனியா, இல்லை நீ பல குண்டுகள் விளக்குள்ள பங்கருக்கு இருந்து உண்ட தலையில் தென்னங்குத்தி விழுந்து மண்ணோட நீ எழும்பி வந்தனியா முள்ளிவாய்க்கால்ல? அப்போ உனக்கு தெரியும் சிங்க கொடி பிடிக்கிங்க இந்த கொடி பிடிக்கிங்க விளங்கும். ஒரு நாங்கள் அரசாங்கத்தோட ஒரு ஒப்பந்தம் பேசுகிறோமென்றால் அது ரணிலாக இருக்கலாம், அனுரையாக இருக்கலாம், இல்லை சந்திரிக்காவாக இருக்கலாம். அது புலி நாங்கள் கட்சி ரீதியாக போய் ஒப்பந்தம் பேசுகிறோம். அதைத்தான் தலைவரும் செய்து பேச்சுவார்த்தை செய்தவர். தலைவரும் 2002ஆம் ஆண்டு ரணிலோட ஒப்பந்தம் செய்து தான் பேச்சுவார்த்தை செய்தார். அதை நாங்கள் ஒரு அமைப்பு கூட, நீ ஒரு தனிநபர் வெளிநாட்டில் உள்ளவங்ககிட்டலாம் காசு வாங்கி கொண்டு நக்கல் கதை வைக்கிற மக்களுக்கு முன்னுக்கு வேடிக்கையாக அதை வச்சு இப்போ யூடியூப் ஓடிக்கொண்டிருக்கான், டிக்டாக் ஓடிக்கொண்டிருக்கான். அந்த விடயம் நிற்கட்டும். நாங்கள் இப்போ என்னத்தை சொல்ல வாரமெண்டா, புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி இந்த அரசாங்கத்துக்கு முதல் அத்தியாவசிய பொருட்களில் விலையை குறைக்கும். இன்றைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் உருவாக்கி வச்ச பெட்ரோல், பொருளாதாரம், அத்தியாவசிய பொருட்கள்லாம் இப்போ நாடு ஓடிக்கொண்டிருக்கு. அந்த நாடு ஓடிக்கொண்டிருக்கக்குள்ள என்ன நடக்குது? இந்த நாடு ஓடிக்கொண்டிருக்கக்குள்ள அந்த அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் முடியுது. இப்போ பெட்ரோலுக்கு கூட தட்டுப்பாடு, பழையபடி லைன் வரப்போகுது, எரிபொருட்களுக்கு சாமானுக்கும் வரப்போகுது. அப்போ இந்த அனுர அரசாங்கம், இப்போ அனுர ஜனாதிபதி அவர்கள் இதை புரிஞ்சு கொள்ளணும். இது வந்து நாங்கள் அனுர ஜனாதிபதிக்கும் எங்களுக்கும் எந்த கோபமும் இல்லை. ஏன்னா அவர் எங்களுக்கு அடித்ததும் இல்லை அனுர, நாங்கள் அவருக்கு புலிகள் அடித்ததும் இல்லை. அடித்தது மஹிந்த குடும்பம். மஹிந்த குடும்பத்துக்கு எங்களுக்கும் கோபம் இருக்குது, புலிகளுக்கும். என்ன காரணம்னா அவங்க தான் எங்களோட மக்களை அழிச்சது, 1 லட்சத்துக்கு மேலே மக்களை அழிச்சது. ஆனபடியாக இப்போ அனுரையோட கோபம் இல்லை, அவர் செய்கிற விடயத்தை நாங்கள் சுட்டி காட்டுறோம். அது நாங்கள் இப்போ அரசியல் கட்சி என்ற இதில் ஜனநாயக உரிமை இருக்குன்ற இதில் நாங்கள் சுட்டி காட்டுறோம். ஆனபடியா அனுர அவர்கள் என்ன செய்யணும்? முதல் அத்தியாவசிய பொருட்களுக்கு விலையை குறைச்சி மக்கள் அந்த இருக்கிற பொருட்களை அபிவிருத்தி செய்து 2 வருஷத்துக்கு அப்புறம் ஊழலில் இறங்கி இருக்கணும். ஊழலில் இறங்கி கொண்டு வந்தால் நாடு நல்லா போயிருக்கும். இன்றைக்கு மக்கள் ஆதரவும் அவருக்கு மீண்டும் கிடைச்சிருக்கும் இன்னும் 5 வருஷம் ஆட்சிக்கு. ஆனால் இனி கஷ்டம் என்று தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இதால் வந்து எங்களோட தமிழ் மக்களுக்கு இந்த ஆட்சியாளரில் இனி வரப்போகிற ஆட்சியாளரில் தமிழ் மக்களுக்கு எதுவுமே இல்லை. எங்களோட தமிழ் மக்கள் எல்லாரும் ஒத்து ஒரே குடையங்களை நின்று புலத்திலையும் தாயத்திலையும் நின்று முழு பலத்தையும் அரசியல் ரீதியாக காட்டும் பட்சத்தில் மட்டும்தான் எங்களோட தமிழ் மக்கள் பேரம் பேசலாம், எந்த ஆட்சியாளர் வந்தாலும். மற்றபடி மயிலே மயிலே இறகு போடண்டா எங்களோட தலைவர் சொல்லுவாராம். சிங்களவங்கள்ட்ட ஒரு காலமும் அன்பால கேட்டு சரி வராது. அடிக்கு மேலே அடி அடித்தா அம்மி நேரமண்டமாகி அரசியல் பலம் மட்டும் இருந்தால் நாங்கள் 21 பாராளுமன்ற உறுப்பினர் காட்டுனாங்கள். தேசிய பட்டியலோட 22 பாராளுமன்ற உறுப்பினர்கள் காட்டுனாங்க தலைவருக்கு. இப்போ 30 பாராளுமன்ற உறுப்பினர் காட்டலாம். நாங்கள் எல்லாம் ஒத்து நின்றா புலத்தில் இருக்கிறோம். இது புலத்தில் இருக்கிறவங்க இங்கே தாயத்தில் ஒன்று சேர்ந்தால் புலத்தில் இருக்கிறோம் சிங்கக்கொடி யூடியூப்காரங்களுக்கு உதவி செய்கிறாங்க. செய்து போட்டு அவங்களுக்கு அதுக்கு பிறகு சண்டை பிடிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் விட்டு போட்டு இனி வரும் பிரதேச சபை தேர்தலாவது பிரதேச சபையில் தமிழ் மக்கள் தமிழ் அமைப்புகள் கைப்பற்றணும். முதலாவது வடக்கு கிழக்கில் நாங்கள் அரசியல் ரீதியாக தான் இனி பேரம் பேசலாம் அரசாங்கத்தில். மற்றபடி நீங்கள் அனுர செய்வார், அரசியல் கைதியை விடுதலை செய்வார், காணா போனாங்களுக்கு முடிவு அது இது. எங்களுக்கு இப்போ 100 கோடி ரூபா நூலகத்துக்கு, எங்கள் யாழ்ப்பாணத்துக்கு 1000 கோடி ரூபா வட்டுவாளுக்கண்டா அவர்கிட்ட வீட்டு காசா, அனுரோட வீட்டு காசா, வெளிநாட்டிலிருந்து வாங்கி வந்து எங்களோட மக்களை காட்டி அதில் வாரையில் கொஞ்சத்தை பிச்சை ஓடுறது, அது அரசாங்கத்தில் நிலைமை. இதை விட மஹிந்த ராஜபக்ச கூட செய்திருக்கிறார். வடக்கும் வசந்தம் இன்றைக்கு ரோட்டு இன்றைக்கு நாங்கள் ஓடக்கூடிய மாதிரி வாகனம் இருக்குன்னா வடக்கு கிழக்கு கொழும்பு வரைக்கும் கைவே முழுக்க மஹிந்த ராஜபக்ச ஊழல் செய்தாலும் அவங்க செய்த அபிவிருத்தியாக இன்றைக்கு நாங்கள் வாழ்கிறோம் வடக்கு இலங்கை மக்கள் ஃபுல்லாக. ஆனால் அப்படி பார்க்க அநூறு அங்கே 100 இங்கே 1000 கோடி ரூபா போட்டால் அது பெரிய வெற்றி இல்லை. அது போட வேண்டியது நாட்டுக்கு தேவை, அது காட்டணும் உலக நாட்டுக்கும். இப்போ என்ன சொல்கிற, என்ன நிதி IMF நிதி வந்தால் நாங்கள் வடக்கு கிழக்குக்கும் செய்திருக்கிறோம் பூச்சாண்டி. ஆனால் வடக்குக்கு செய்திருக்கார், கிழக்குக்கு செய்யல. இந்தியா தான் கிழக்குக்கு செய்யணும் அவன் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு அன்பார்ந்த வடக்கு மக்களே, அதே மாதிரி கிழக்கு மக்களும் தான். அதுக்காக நீங்கள் இதண்டா கூட நீங்களும் இப்படி தான் சோரம் போராக்கள் இருக்கிறீங்க நிறைய பேர். இன்றைக்கு ஜேபிக்கு விழுந்தான் இருக்குது, திருவண்ணாமலையிலையும் ஜேபிக்கு விழுந்தான் இருக்குது. என்ன பேர் ஹேமச்சந்திரா ரமான் அருணுக்கு, சரியா? அப்போ நீங்களும் நல்லமன்னு சொல்லலை. ஆனால் எங்களுக்கு வடக்கு தான் முதுகெலும்பு, வடக்கு தலைவேற்ற இடம். தலைவேற்ற இடத்துல சோரம் போகக்கூடாது எங்களுக்கு, அதுதான் ஆத்திரம். கிழக்கில் மூவி நம்ம மக்களும் இருக்கான், முஸ்லீம் சிங்களம் சரிக்கு சரி இருக்குது, அதை விடுவோம். ஆனால் வடக்குலேருந்து நீங்கள் சோரம் போனது தான் எங்களுக்கு தாங்க இல்லாத விடயம். வடக்கு தானே முழு இயக்கத்துக்கு தலைவனும் பாலகுமார் நிலையிலேருந்து, சபாரட்னத்திலேருந்து, பத்மநாபாவிலேருந்து, தேசிய தலைவர் பிரபாகரன்லேருந்து, உமாசரன்லேருந்து எல்லாம் வடக்குத்தான் எங்களோட தலைமை. அதிலே சோரம் போனால் எங்களுக்கு எப்படி இருக்கும்? அதைத்தான் இப்போ வடக்குக்குள்ளாம் பூந்திருக்கு தமிழ் மக்கள் என்ன தேசிய திசைகாட்டி இப்போ இருக்கிற அரசாங்கம். அதுக்கு என்ன மாதிரி சொல்லிக்கொண்டு மக்கள் விழிப்பாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு நீங்கள் பிரதேச சபையிலையாவது எங்கட தமிழ் பிரதேச இடங்களை தமிழ் பிரஜைகள், தமிழ் அரசியல்வாதி மாதிரி அது யாராக இருந்தாலும் அவனவன் பிரதேச சபையை கைப்பற்றட்டும். ஆனால் புலிகளுக்கு இடத்தை கொடுங்க நிச்சயமாக. புலிகள் சுயேட்சையாக கேட்டாலும் சரி, கட்சியாக கேட்டாலும் சரி, அது நாங்கள் கேட்கணும், நாங்கள் கேட்கல, விடுதலை புலிகள் கட்சி கேட்குதோ கேட்கல அது வேறு விஷயம். புலி என்ற அடிப்படையில் கேட்டால் மக்களே நிச்சயம் புலிகளுக்கு வாய்ப்பை கொடுங்க. புலிகள் தான் நாட்டை ஆளணும் வடக்கு கிழக்கு நிச்சயம். அரசியல் ரீதியாக ஆளப்போகிறாங்கள், ஆளுவாங்கள். நான் இன்றைக்கு இருந்து நாளைக்கு செத்தாலும் புலிகளில் தலைமையில் தான் மக்களுக்கு ஒரு தீர்வு வரும் என்று சொல்லிக்கொண்டு இதிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நேரலையில் வருகிறேன். நன்றி, வணக்கம்.